ஹை ஃப்ரெண்ட்ஸ், நேத்தி பனையூர் ஆஃபீஸில் விவசாயிகளுக்கு thalapathy கொடுத்த விருந்தோட ஹெச்டி ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் வந்திருக்கு. thalapathy எல்லாரும் முன்னாடியும் லைட்டாக பேசிட்டு தென் சைவ விருந்து கொடுத்துட்டு எல்லாரு கூடயும் ஃபோட்டோஸும் எடுத்திருக்காரு. அண்ட் எல்லாருக்குமே வேஷ்டி, புடவை, பழங்கள்னு ஒரு தாம்பூல தட்டும் கொடுத்துருக்காரு. ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக அழகாக நடந்திருக்கு இந்த ஒரு ஃபங்க்ஷன். அண்டு மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தினதுல மிகப்பெரிய பங்காற்றிய விழுப்புரம் மாவட்ட பொறுப்பாளர் பரணி அவர்களுக்கு தங்க மோதிரத்தை அணிவித்த போட்டோஸும் வந்திருக்கு. அண்ட் ஒரு ஃபேமிலி பார்த்தீங்கன்னா அவங்க விவசாய நிலத்துல விளைஞ்ச நெல்லை பரிசா கொடுத்துருக்காங்க தளபதிக்கு. தென் இன்னொரு ஃபேமிலி தளபதியோட கன்னத்தை பிடிச்சி முத்தம் கொடுக்குற மாதிரியான இந்த ஒரு போட்டோவும் பயங்கர வைரல். இந்த விருந்துக்கு வந்த எல்லாருமே கண்டிப்பா தளபதிக்கு தான் ஓட் போடுவோம். அண்ட் சில ஃபேமிலிஸ் அவங்க இருக்கிற இடங்கள்ல வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இல்லை அப்படின்ற மாதிரி thalapathy கிட்ட கோரிக்கையும் வச்சிருக்காங்க. அண்ட் அதெல்லாம் பண்ணணும்னா thalapathy முதலமைச்சராக இருந்தா தானே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டதுக்கு அதெல்லாம் ஓட் போட்டு ஆக்கி விட்டுருவோம் அப்படின்ற மாதிரியும் கான்பிடென்ட்டா சொல்லியிருக்காங்க. அதாவது இளைய தலைமுறைக்கு வழிவிடணும், ஸோ கண்டிப்பா thalapathy மக்களுக்கு நல்லது செய்வாரு, அதனால எல்லாருமே தளபதிக்கு சப்போர்ட் பண்ணி ஓட் போடுங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அண்ட் ஒரு சின்ன பொண்ணு thalapathy கிட்ட ஆட்டோகிராஃபும் வாங்கியிருக்காங்க. ஸோ மாநாடு மாதிரியே இந்த ஒரு ஃபங்க்ஷனும் செம பாசிட்டிவா வெற்றிகரமா முடிஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.